ஹாய் ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை தோழன் sultan ji பேசுகிறேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. என்ன டவுட்டு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்களேன் தெரிஞ்சவங்க. மதுரையில் இருக்கிற கௌரி ஹோட்டல், மீனாட்சி பவன், இந்த மாதிரி பெரிய ஹோட்டல்களில் மட்டும் என்ன அப்படின்னா தன்னுடைய ஜிஎஸ்டின்ற வரியை வந்து பில்லில் மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க, வசூலிக்கிறாங்க. அதாவது ஒரு ஜிஎஸ்டினா என்ன, வரினா என்ன? ஒரு நிறுவனம் தான் நடத்துகிற கம்பெனிக்கு தான் வருமானம் வரி கட்டுவதற்காக இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோம், இந்த பணத்துக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இவ்வளோ வரி கட்டணுன்ற அந்த ஜிஎஸ்டி தான் இது 5% ஜிஎஸ்டி. ஆனால் ஒவ்வொரு மக்கள் சாப்பிட மக்கள் குறைந்தது அந்த ஒரு நாளைக்கு அங்கே காலையிலையும் மதியம் இரவு குறைஞ்சது ஒரு 1000த்துலேருந்து 1500 மெம்பர்ஸ் வந்து சாப்பிட வராங்கங்க. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் இந்த ஜிஎஸ்டின்ற பேரில் இவங்க 5% 5% ஜிஎஸ்டி வாங்கி மொத்தம் வெறும் 152 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வந்து 7 ரூபா வரைக்கும் இவங்க வந்து வரி வசூல் பண்ணுறாங்க. அப்போ சாதாரண 100 ரூபாய்க்கே 7 ரூபானா 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ வரி வந்திருக்கும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போ கிட்டத்தட்ட 100க்கு 7% வரி வந்து இவங்க ஜிஎஸ்டி வந்து வசூல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரி வரி, அதாவது ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறது சரியா தவறா எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க எனக்கு கொஞ்சம் இந்த கமெண்ட்டில் பதிவை கொடுங்க. இல்லை அப்படின்னா சாப்பிட போகிற மக்கள் சிந்திங்க, கேள்வி கேளுங்க. ஆட்டு மந்த மாதிரி போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வரீங்க. இப்படி நீங்கள் போகிறனால தான் இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடக்குது. இது விவரம் தெரிஞ்ச ஜிஎஸ்டி ஓட மேலாளர் இதுக்கு தக்க ஒரு பதில் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இது தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை தெரியாமல் செய்கிறாங்கன்றது தெரியல. இது ஆக்சுவலி இந்த கௌரி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கடைகள் வந்து அவங்க சம்பாதிக்கக்கூடிய அவங்க வருமான வரியும் கட்டுறாங்களா, இல்லை மக்கள் வரியும் வருமான வரியும் சேர்த்து கட்டுறாங்களா? அவங்க எப்படி இருந்தாலும் வருமானம் பார்க்குறாங்க, அந்த வருமானத்துக்குரிய வரியும் தனியாக கட்டுறாங்களா, இதில் மக்கள்கிட்டையும் வசூல் பண்ணுறாங்க, இதையும் அதில் கொடுக்குறாங்களா, இல்லை மக்கள்கிட்ட வாங்கி அப்படியே வரி கட்டுறாங்களா? அப்போ அவங்ககிட்ட வாங்குகிற வரி என்ன ஆச்சு, அவங்க கட்ட வேண்டிய வரி என்ன ஆச்சு, அவங்க வருமானம் பார்க்கக்கூடிய வரி என்ன ஆச்சு? இது வந்து வருமான வரி கவனிக்குதா கவனிக்கலையா? இது என்ன நடக்குது இங்கே ஒன்றும் புரியல. இது புரிஞ்சவங்க எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தா எனக்கு கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கும். இதில் பாதிக்கப்படுறது யாருன்னா என் மதுரை மக்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய மக்கள் அங்கே பைபாஸில் வந்து போகிறாங்க தமிழ்நாடு முழுவதும். அப்போ ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் அத்தனை பேருமே இதில் பாதிக்கப்படுறாங்க. இது ஏன் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதிகாரிகளும் ஏன் இதை இன்னும் கவனிக்கலை? இது கூடிய விரைவில் இது நடவடிக்கை சரிதானா அப்படின்றத விளக்கம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. சமூக ஆர்வலர், சமூக சேவகர், உங்களில் ஒருவன் SRJ Sultanji, தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவனத் தலைவர். இந்த பதிவை பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து முதல் சரியாக நம்ம இந்த விஷயம் சரியாக பண்ணுறோமா, இது சரிதானா அப்படின்றத நம்ம ஒரு சிந்திக்கணும். சிந்தித்து இந்த விஷயம் சரியாக இருந்தால் நம்ம செய்தது தப்பு இல்லை, சரியில்லைன்னா அதுக்குள்ளே விளக்கம் கேட்குறதும் தப்பு இல்லை. நான் விளக்கம் கேட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.